இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலத்தின் 11ஆம் ஞாயிறு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறைவனின் உயிருள்ள வார்த்தைகள் 22 முதல் 24 முடிய. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனி கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். இளங்கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொம்புகளிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்ததொரு மலைமேல் நான் நடுவேன். இஸ்ரேலின் மலையுச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். அதன் கிளைகளின் நிழல்களில் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்க செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. ஆண்டவருக்கு நன்றியுரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் எடுத்துரைப்பது நன்று. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர். உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நாங்கள் எப்போதும் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலில் குடியிருக்கும் வரையில் நாம் ஆண்டவரிடமிருந்து அகன்று இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராயிருப்பதே நம் நோக்கம். ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவாக்கு வித்தாகும். கிறிஸ்துவே விதைப்பவர், அவரை கண்டடைகிறவன் என்றென்றும் நிலைத்திருப்பான். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 26-34 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்?
அல்லது எந்த உவமையால் அதை எடுத்து சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கி சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக என் நண்பர் ஒருவருக்கு பிறந்த குழந்தையை பார்க்க சென்றிருந்தேன். பிறந்து 9 நாட்கள் ஆயிருந்த அந்த ஆண் குழந்தையை நாங்கள் போவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பு குளிப்பாட்டி, சாம்பிராணி புகை போட்டு, பிங்க் கலரில் not behind போட்டு, கைக்கு கருப்பு வளையல், வசம்பு கயிறு, சின்ன டயப்பர் அணிவித்து "I love you so much" என்று சின்ன சின்னதாய் பிரிண்ட் போட்ட மஞ்சள் கலர் துண்டில் கிடத்தியிருந்தார்கள். என் உடன் நண்பர் அந்த குழந்தையை பார்த்தவுடன் அப்படியே வாரி எடுத்துக்கொண்டார். கழுத்து கழுத்து என்ற மற்றவர்கள் கத்தினார்கள். ஆனால் வெகு இலகுவாக பிறந்த குழந்தையின் கழுத்தை அசையாமல் சேர்த்து பிடித்து கொண்டார் அவர். கையில் எடுத்தவர் குழந்தையை ரசிக்க ஆரம்பித்தார். சின்ன உதடு, சின்ன விரல், சின்ன நகம், சின்ன மூக்கு என வர்ணனை நீண்டு கொண்டே வந்தது. இறைவனின் படைப்பே அற்புதம். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் எப்படி குட்டி குட்டியாக வைத்திருக்கிறார் என ஆச்சரியப்பட்டார் அவர். நாம் பிறந்தபோது நமக்கு இல்லாமல் பாதியில் வருவது பல் மட்டும்தான் என நினைக்கிறேன். பாதியில் வருவதால் தான் என்னவோ தெரியவில்லை, அது பாதியிலேயே போய்விடுகிறது.
மனிதன் மனிதனாக பிறக்கிறானா அல்லது அவன் மனிதனாக மாறுகிறானா என்பது சமூகவியலில் கேட்கப்படும் கேள்வி. அதாவது ஒரு மனிதனின் சூழல்தான் அவனை உருவாக்குகிறது என்பது சமூகவியலின் வாதம். இயல்பாக விட்டுவிட்டால் மனிதர்கள் மனிதர்களாக உருவாவதில்லை என அவர்கள் சொல்வதுண்டு. வலுவற்ற ஒரு குழந்தை வலுவான ஓர் ஆணாக பெண்ணாக வளர்ச்சி அடைய எது காரணம்? பெற்றோர், சுற்றத்தார், பின்புலம், பணம், உணவு போன்றவை காரணமாக இருந்தாலும் மனிதர்கள் தாங்களாகவே தங்கள் வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ளும் ஆற்றல் பெற்றிருக்கிறார்கள் என்பதே உண்மை. ஆக வலுவற்றவை வல்லமை பெறுவதற்கு வெளிப்புற ஆற்றல் கொஞ்சம் தேவைப்பட்டாலும் அவை தங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிக்கொணர்ந்தால் அவை வல்லமை பெற முடியும். இன்று நாம் பல நேரங்களில் நம் உடல் நோய்வாய்ப்படும்போது, நம் இல்லத்தில் வசதி குறைவுபடும்போது, நம் உறவு நிலைகள் நம்மை விட்டு பிரியும் போது, நமக்கு பிடித்த ஒருவர் சாகும்போது, நம் வீடு அல்லது தொழில் ஆகியவற்றை இழக்க நேரிடும்போது, நாம் எதிர்பாராத விதத்தை சந்திக்கும் போது நம் வலுவற்ற நிலைகளை உணரலாம். இப்படிப்பட்ட நேரங்களில் நமக்கு வலிமையையும் நம் உருவற்ற நேரங்களில் நமக்கு உருவையும் தருவது எது என்பதை இன்றைய இறைவாக்கு வழிபாடு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நேரிடையாக பார்த்தால் இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகத்தில் 17ஆம் அதிகாரம் 22-24 முடிய இஸ்ரவேலின் வளர்ச்சி பற்றியும், இரண்டாம் வாசகத்தில் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6-10 முடிய மனித உடலின் உயிர்ப்பு பற்றியும், மூன்றாம் வாசகம் அதாவது நற்செய்தி வாசகத்தில் மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 26-34 முடிய பார்த்தோம் என்றால் இறையாட்சி பற்றியும் பேசுகிறது. ஆனால் இந்த மூன்றின் இஸ்ரேல், உடல், இறையாட்சி பின்னணியில் இருப்பவை எது? அல்லது இந்த மூன்றிற்கும் பொதுவாக இருக்கும் காரணி எது? வலுவின்மை எப்படி? பாபிலோனியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேல் தன் மண்ணை இழந்து, தன் ஆலயத்தை இழந்து, தன் திருச்சட்டத்தை இழந்து, தன் கடவுளை இழந்து அனாதையாக வலுவுற்று நிற்கிறது.
நாம் இந்த உலகத்தில் குடியிருக்கும் உடல் நோய்வாய்ப்பட்டு குறைவுபட்டு இப்பவோ பிறகோ என்று நம்மை சுமந்து சோர்வுற்று வலுவுற்று நிற்கிறது. இயேசு கொண்டு வந்த இறையாட்சி அவரின் இறப்புக்கு பின் உயிர்ப்பு பெறுமா இல்லையா என்று தயங்கி நிற்கிறது. இந்த மூன்று நிலைகளும் மாறிப்போகும். இஸ்ரேல் வளர்ச்சி பெறும், உயிர் குடிபெயரும், இறையாட்சி வேரூன்றி பரவும். இப்படியான நம்பிக்கையை இன்றைய இறைவாக்கு வழிபாட்டின் உருவகங்கள் நமக்கு சொல்கிறது. உருவகம் 1, நுனிக்கிளை. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது, உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன் என தொடங்குகிறது இன்றைய முதல் வாசகம். கேதுரு மரம் என்பது ஒரு ஊசி இலை தாவரம். நம் ஊர் நெட்லிங்கம், யூக்கலிப்டிப்ஸ், சவுக்கு மரம் போன்றது. இவைகள் புதிதாக வளர்க்க வேண்டுமென்றால் இதன் தண்டு பகுதியை வெட்டி சாணம் பூசி சாக்கில் சுற்றி வைக்க வேண்டும். வெறும் நுனிக்கிளையை வைத்தால் இவை வளர்வதில்லை. ஆனால் ஆண்டவரின் செயல் வித்தியாசமாக இருக்கிறது. அவர் நுனிக்கிளையை வைக்கின்றார். நுனிக்கிளை என்பதன் பொருள் மூன்று. ஒன்று, நுனிக்கிளை வலுவற்றது. நாம் குளிக்கப் போகும்போது அல்லது நடக்கும்போது வேப்ப மரம் கைக்கு எட்டும் தூரத்தில் கிளை பரப்பி இருந்தால் அதை சற்றே வளைத்து நுனிக்கிளையை நாம் உடைத்து பல் துலக்கவோ அல்லது கொழுந்தை சாப்பிடவோ செய்கின்றோம். இப்படியாக எந்த ஒரு ஆயுதமும் இன்றி நாம் வெறும் விரல்களால் ஒடிக்கும் அளவிற்கு வலு குறைந்து இருப்பது நுனிக்கிளை. இரண்டாவது, நுனிக்கிளை தேவையற்றது. நம் வீடுகளின் ஜன்னல்களை ஏதாவது ஒரு மரம் உரசினால் அந்த மரத்தின் நுனிக்கிளையை நாம் தரித்து விடுகிறோம். நுனிக்கிளையை இழப்பதனால் மரம் ஒன்றும் அழிந்து விடுவதில்லை. ஆக தேவையற்றது என நாம் ஒதுக்குவது நுனிக்கிளையைத்தான். மூன்றாவது, நுனிக்கிளைகள் யாரின் பார்வையும் இழப்பதில்லை. நம் கண்முன் நிற்கும் மரத்தை பார்த்து எவ்வளவோ பெரிய மரம் என வியக்கும் நாம் ஒருபோதும் அதன் நுனிக்கிளையை பார்த்து எவ்வளோ அழகான நுனிக்கிளை என்று நாம் வியப்பதில்லை.
நுனிக்கிளைகள் ஒருபோதும் நம் பார்வையை ஈர்ப்பதில்லை. இப்படித்தான் வலுவற்றதாக, தேவையற்றதாக, யாரின் பார்வையையும் ஈர்க்காததாக இருக்கிறது இஸ்ரேல். ஆனால் அது இறைவனின் கைப்பட்டவுடன் எப்படி மாறிப்போகிறது? கிளைத்து கனித்தந்து சிறந்து கேதுரு மரமாக மாறுகிறது. அனைத்து வகை பறவைகளும் அதனை தன் உறைவிடமாக்கிக் கொள்ளும் என்கிறார் எசேக்கியேல் இறைவாக்கினர். ஆக தலைவராகிய ஆண்டவரின் கரம் பட்டவுடன் எந்தவித வெளிப்புற சூழலின் உதவியும் இல்லாமல் மரமானது வலுப்பெறுகிறது, தேவையுள்ளதாகிறது, பறவைகளின் கவனத்தை ஈர்க்கிறது. இறுதியில் நானே செய்து காட்டுவேன் என்று தன் செயலின் ஆற்றலை உலகறிய செய்கின்றார் இறைவன். உருவகம் 2. குடிபெயர்தல். வாடகை வீட்டில் இருப்பவர்களின் வலி தெரியுமா? அவர்கள் அந்த வீட்டிற்கு எவ்வளவுதான் வாடகை கொடுத்தாலும், எவ்வளவு உரிமையோடு பயன்படுத்தினாலும், அதை தங்களின் முகவரியாக கொண்டாலும் அந்த வீட்டின் மேல் அவர்களுக்கு உரிமை இருப்பதில்லை. அவர்கள் அந்த வீட்டை விட்டு ஒரு நாள் வெளியேறியே ஆக வேண்டும். நம் உடலை இப்படிப்பட்ட வாடகை வீட்டிற்கு உருவகம் செய்கிறார் புனித பவுலடிகளார். நம் உயிர் வாடகைக்கு இருக்கும் வீடுதான் இந்த உடல். இந்த உடலின் நிலையாமை நாம் வளரும் போதும், நோயுறும் போதும், முதுமை அடையும் போதும், இறக்கும் போதும் நமக்கு தெரிகிறது. காண்கின்ற உடலாக இருப்பதால் இது நிலையற்றதாக இருக்கிறது. நம்பிக்கை உடல் அல்லது காணாத உடல் நிலையானது. ஆக நாம் இறக்கும்போது நம் உயிர் காண்கின்ற இந்த உடலிலிருந்து காணாத அந்த உடலுக்கு, நிலையற்ற இந்த உடலிலிருந்து நிலையான அந்த உடலுக்கு குடிபெயர்கிறது. ஆக வாடகை வீட்டிலிருந்து நாம் சொந்த வீட்டிற்கு போகிறோம். வலுவற்ற நிலையிலிருந்து வலுவான நிலைக்கு போகின்றோம். மனிதத்தில் இருந்து இறைமைக்கு செல்கின்றோம். ஆக இங்கேயும் இறைவனின் கரம்தான் செயலாற்றுகிறது. உயிரை இந்த உடலில் வாடகைக்கு வைத்த இறைவன் அதை ஒரு நேரத்தில் எடுத்து வேறு ஒரு உடலில் வைத்து விடுகிறார். நிலையற்ற ஒன்றை நிலையானதாக்குகிறார். இவ்வாறாக இங்கே செயலாற்றுபவர் இறைவன். உருவகம் 3. தானாக வளரும் விதை, கடுகு விதை.
இரண்டு உருவகங்களாக இவை தெரிந்தாலும் தானாக வளரும் கடுகு விதை என இதை சுருக்கிவிடலாம். கடுகை விதைப்பவர் அதை அப்படியே மறந்து விடுகிறார். அது சிறியதாக இருந்தாலும் அதை யாரும் கண்டு கொள்வதில்லை. என்றாலும் அது வளர்கிறது. தளிர், கதிர், தானியம் என விரிகிறது. பயிர் விளைந்ததும் அரிவாளோடு புறப்படுகிறார் விதைத்தவர். இங்கே விதைப்பவர் விதைப்பதை தவிர வேறு ஒன்றும் செய்யவில்லை. விதை தான் பெற்றிருக்கின்ற ஆற்றலால் அப்படியே வளர்கிறது. ஆற்றல் உள்ள விதையை கண்டுபிடித்து விதைத்தவர் அதன் உரிமையாளர். ஆக உருவம் சிறியதாக இருந்தாலும் அது வித்திடப்பட்டதை உரிமையாளரே மறந்து போனாலும் அல்லது அதன் இருப்பை சிறிது என்று மற்றவர்கள் ஒதுக்கிவிட்டாலும் அது வளர்கிறது. தான் பெற்றிருக்கின்ற தன் ஆற்றலின் முழு வளர்ச்சியை அது உணர்ந்து கொள்கிறது. இவ்வாறாக கடந்த உருவகங்களில் இறைவனின் அருள்கரமும் இங்கே வலிமையற்றதுதான். இயல்பாகவே பெற்றிருக்கின்ற உள்ளாற்றலும் செடியின் வளர்ச்சிக்கு காரணமாக அமைகிறது. இவ்வாறாக வலிமையற்றது வலிமை பெற இரண்டு காரணிகள் அவசியம். ஒன்று இறைவன், இரண்டு விதை. இந்த விதையை நான் என் வாழ்வின் வலுவின்மைக்கு ஒப்பிடுகிறேன் என வைத்துக் கொள்வோம். என் வாழ்வை நுனிக்கிளையாக ஊன்றி வைத்தவரும் இந்த உடல் என்னும் வாடகை வீட்டில் என்னை குடி வைத்தவரும் இறைவன். அதே நேரத்தில் நான் உருவில் சிறியதாக இருந்தாலும், என் உரு மற்றவர்களின் பார்வையில் சிறியதாக இருந்தாலும் வளர்ந்து கிளை பரப்பி அடுத்தவரை என்னிடம் ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் என்னகத்தே உண்டு. இவ்வாறாக வலிமையற்றது வலு பெறுதலும் உருவற்றது உரு பெறுதலும் இறைவன் கையிலும் என் கையிலும் உள்ளது. இதன் உட்பொருள் அல்லது வாழ்வியல் சவால்கள் மூன்றாக இருக்கிறது. ஒன்று, நான் இறைவனின் கையில் என்னை சரணாகதி ஆக்க வேண்டும். அவர் என்னை எங்கே நட விரும்புகிறாரோ அங்கே அவர் என்னை நட என் கைகளை விரித்து கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக, என் பின்புலம், என் சூழல், என் நட்பு வட்டம், என் அழைப்பு எனக்கு சில மேலோட்டமான அடையாளங்களை தந்தாலும் அவற்றையும் தாண்டி என்னை உந்தி தள்ளுவது என்னுள் இருக்கும் ஆற்றலே.
இந்த ஆற்றலை நான் அடையாளம் கண்டு அதை முழுமையாக்க செயல்படுத்துதல் அவசியம். மூன்றாவது, வளர்ச்சி என்றால் வலியும் அங்கே சேர்ந்தே இருக்கும். விதை தன் சொகுசாக கூட்டை உடைக்க வேண்டும். வேர் மண்ணை கீறி உள்ளே செல்ல வேண்டும். வாடகைக்கு இருந்துவிட்டு மாறி செல்லும்போது நிறைய சுமக்க வேண்டும். உடைதல், கீறுதல், சுமத்தல் அனைத்தும் வலி தருபவை. ஆனால் வலி மறைந்துவிடும். அந்த வலியினால் வந்த வளர்ச்சி நிலைத்து நிற்கும். வலுவற்ற உருவற்ற என்னை, உங்களை அவர் கையில் சரணாகதி ஆக்குவோம். அவரின் கை பட்டவுடன் நம் ஆற்றல் நம்மை அறியாமலேயே நம்மிலிருந்து வெளிப்படும். அவரின் கரமும் என் ஆற்றலும் இணைந்தால் வலுவற்றவை வலிமை பெறும், உருவற்றவை உருவம் பெறும். ஆமென்.